நடிகை சமந்தா பற்றி பலரும் அறியாத எட்டு உண்மைகள் கவர்ச்சி நாலு பாட்டுக்கு நடனம் என்று மட்டுமில்லாமல் அழகு திறமை உடல் வலிமை என தன்னைத்தானே ஒரு சிறந்த நடிகையாக செதுக்கி வருகிறார் சமந்தா ஆரம்பத்தில் கதை தேர்வில் வருடங்களில் வெளியான பெரும்பாலான படங்கள் தன் திறமைக்கு தீனி தேர்ந்தெடுத்து ரசிகர் கூட்டத்தை சம்பாதித்து வைத்துள்ளார் நடிகை சமந்தா இதோ அவரை பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகள் தனது இருபதிகளில் பொருளாதார ரீதியாக தன்னை மேம்படுத்திக் கொள்ள நிறைய பகுதி நேர வேலைகள் செய்து வந்துள்ளார் சமந்தா அதன் ஒரு பகுதியாக மாடலிங்கும் செய்து வந்தார் அந்த நேரத்தில் இயக்குனர் ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் கண்ணில் பட திரையில் நடிகையாக அவதாரம் எடுத்தார் பிரதீஷ் ஷா எனும் அரசு சாரா அமைப்பு மூலம் சில பகுதிகளில் உதவி செய்து வருகிறார் சமந்தா இந்த அமைப்பின் மூலமாக ஏழை குழந்தைகள் மற்றும் முடியாத பெண்களுக்கு உதவுகிறார் சம்பாதிக்கும் பணத்தை ரியல் எஸ்டேட்டில் குவிக்கும் நடிகைகள் மத்தியில் தனித்து நிற்கிறார் சமந்தா சமந்தாவின் தந்தை தெலுங்கர் தாய் மலையாளி ஆனால் சவந்தா தன்னை ஒரு தமிழச்சி என கூறிக்கொள்வதில் தான் பெருமை கொள்கிறார் இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் செங்கல்பட்டு மற்றும் சென்னை தான் இவரது நண்பர்கள் இவரை சாம் என்றுதான் அழைப்பார்கள் நடிகை சவந்தாவிற்கு மற்றொரு பெயரும் இருக்கிறது அதுதான் யசோதா இவரது நெருங்கிய உறவினர்கள் மற்றும் பெற்றோர் இவரை யசோதா என்றுதான் அழைப்பார்கள் நடிகர் சித்தார்த் யசோ என்று செல்லமாக அழைத்து வந்துள்ளார் சமந்தா தெலுங்கு விண்ணைத்தாண்டி வருவாயா பதிப்பு மூலமாக பிரபலம் அடைந்தாலும் தமிழில் மாஸ்கோவின் காவேரி எனும் படத்தின் மூலமாக தான் அறிமுகமானார் இந்த படத்தை இயக்கியவர் ரவி வர்மன் தாண்டி வருவாயா படத்தில் ஆடிஷன் மூலமாக தான் இடம் பிடித்தார் சமந்தா நடிகை சமந்தாவின் இன்ஸ்பிரேஷன் நடிகை ஆன்ட்ரி ஹெர்பன் இவர் ஒரு பிரபல ஹாலிவுட் நடிகை ஆவார் தனது இயல்பான நடிப்பால் தனித்துவம் பெற்ற நடிகை இவர் என்பது குறிப்பிடத்தக்கது நடிப்பு மட்டுமல்ல படிப்பிலும் சமந்தா படு சுட்டிதான் வகுப்பில் டாப் மாணவி சமந்தா என இவரது ஆசிரியர்கள் கூறுகின்றனர் நடிகை சமந்தா சன் ஆப் சத்தியமூர்த்தி எனும் தெலுங்கு படத்தில் நீரிழிவு நோயாளியாக நடித்திருப்பார் ஆனால் உண்மையிலேயே இவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஸ்டார்ஸ் பத்தி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி CineField.com Entertainment is what we do, what we do, what we do.